அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே,
டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை அஞ்சூற்றி எட்டு தசம் அஞ்சு பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூற்றி பத்து மில்லியன் மட்டும். அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்லியில இடியூ கட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதுல என்னண்டா, யாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது சைபர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை. நான் அதை பற்றி மேல கதைக்க விரும்பல. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச பாத்திரம் இதை பின்னுக்கு தடவை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச பாத்திரம் எழுப்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியிலிருந்து ஒரு நண்பர் எடுத்து, அவர் அப்துல்லா முகமது ஜலி என்று ஒரு பெயரையுடைய இஸ்லாமிய நண்பர் எடுத்து எனக்கு சில விடயங்களை சொல்லி என்னுடைய கோபத்தை தூண்டிவிட்டார். சாணக்கியன், அதாவது சாணக்கியனை விட எங்களுடைய யாழ்ப்பாணத்து கிளிநொச்சி parliament உறுப்பினர் Archchuna அவர்கள் பாராளுமன்றத்திலே வெளுத்து வாங்குகிறார், சாணக்கியன் சோகத்தில் இருக்கிறார் என்று நீங்கள் அதை பற்றி கதைக்கவில்லை என்று எனக்கு எடுத்தார். அப்பொழுது நான் சொன்னேன், கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழர்களையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்களையும் முஸ்லீம் ஆகிய நீங்கள் ஏற்கனவே நீண்ட காலமாக தமிழர்களுக்கு துரோகம் செய்து தமிழுடைய போராட்டத்தை அளித்த உங்களுடைய குணம் இன்னும் மாறவில்லை. துரோகம் செய்ய வேண்டாம், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். நீங்கள் இப்படி அற்ப விஷயங்களிலே மற்றவரை ஒப்பிட்டு தாழ்த்தாதீர்கள் என்று சொன்னேன். எனக்கு தகாத வார்த்தைகளால் பேசியிருந்தார். ஆகவே என்னுடைய உடல்நிலை சரியாக இல்லாத பொழுதும் நான் இதை பற்றி கதைக்க வேண்டும் என்ற ஒரு தூண்டலுடன் வந்திருக்கின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, என்னுடைய தமிழ் நேசங்களே, உண்மையிலே சாணக்கியன் அவர்களை விட மிகச் சிறந்த பேச்சாற்றலை கொண்டு பாராளுமன்றத்தை கலக்கி கொண்டிருக்கிற கதாநாயகனாக Archchuna அவர்கள் இருப்பது உண்மை. அதற்காக நாங்கள் அவரா இவரா பெரியவர் என்று இப்போ வாதிட்டு கொள்வது ஒரு ஆரோக்கியமான சூழல் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழர்களின் விடுதலைக்காக போராட வேண்டிய தேவைதான் இருக்குது என்பதை தவிர அவரா இவரா சிறந்தவர் என்ற கேள்வி எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் குறிப்பிட்ட காலத்தின் முன்னர் ஒரு இளம் வயதிலே ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் தமிழிலும் சரளமாக பேசக்கூடிய சிங்கள அரசியல்வாதிகளை திணற வைக்கக்கூடிய ஒரு பேச்சாளராக சாணக்கியன் அவர்கள் இருக்கின்றார் என்று பலர் போற்றி இருந்தார்கள்.
பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை என்று அந்த நடைபயணத்தை செய்யும் பொழுது கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலர் தேசிய தலைவர் என்ற பெயரிலே முகநூலிலே சாணக்கியன் அவர்களை போற்றும் பொழுது நான் அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது, மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த அரசியல்வாதியர் என்று சொல்லலாமே தவிர தமிழ் தேசிய தலைவர் என்ற பெயரை நீங்கள் சொல்லக்கூடாது என்று அறிவுரை சொன்ன பொழுது என்னை நக்கலடித்தார்கள், எள்ளி நகை செய்தார்கள். தேசிய தலைவர் என்றால் எங்களுக்கு ஒரு தலைவன் கரிகாலன் மட்டுமே தவிர வேறு யாருமே இல்லை. அவருடைய கவர்ச்சியான பேச்சு மொழியாற்றலை கொண்டு அவர்களை சொல்லியிருந்தார். ஆனால் அதை விட உச்ச நிலையிலே சென்று புள்ளிகளின் புலி Archchuna அவர்களுக்கு நான் வழங்கும் பட்டம் என்னென்றால் புள்ளிகளின் புலி. புள்ளி விவர ரீதியாக பாராளுமன்றத்திலே சிங்கள அரசியல்வாதிகளை திணறடிக்கக்கூடிய பேச்சாற்றல் உங்களுக்கு தெரியுமா அன்பு தமிழ் சொந்தங்களே? இன்றைக்கு என்பிபியில வென்ற சில லூசு அரசியல்வாதிகள், கோமாளி அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடிய சிலரும் அதிலே உள்ளடங்க. குறிப்பாக கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய கௌரவ parliament உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் இயங்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை பேசுவோம் என்று சொல்லக்கூடிய சிலர் சொல்லியிருக்கிறார்கள், அடுத்த முதலமைச்சர் அடுத்த உள்ளூராட்சி தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு அரசியல் புள்ளியாக வரக்கூடியவர் அந்த மந்திரன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். மந்திரன் என்றால் உங்களுக்கு விளங்கு, நான் யாரை சொல்றேன் என்று சுத்துமாத்தை சொல்கிறேன். மக்களாலே தேவையற்றவர் என்று நிராகரிக்கப்பட்ட ஒருவரை மீளவும் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்ச்சியை தமிழ் தேசிய அரசியல் என்று சொல்லக்கூடிய பகடதாரிகள் கபடதாரிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் தெரிஞ்சவர், மொழியாற்றல் தெரிஞ்சவர் என்று சுத்துமாத்த விளையாட்டுகளை கொண்டுதான் விக்கினேஸ்வரன் அதுக்கு பிறகு சில பேரை இங்கே கொண்டு வந்தவர். இதனால் நீங்கள் எதை அடைந்தீர்கள்? என்ன பயனை அடைந்தீர்கள்? திரு விக்கினேஸ்வரன் அவர்களை கொண்டு வரும் பொழுதும் மாகாண சபையிலே அவருக்கு எதிரான ஒரு அணி திரளும் பொழுதும் இங்கே கிளிநொச்சியில் இருந்து பேருந்திலே பில சிலர் முட்டாள்தனமான சிலர்கள் பெரிய தேசியம் என்று சொல்லி அரசியல் சிலர் செல்லும் பொழுதும் நான் சொன்னேன், அவர் மிகப்பெரிய பகடதாரி கபடதாரி, தாடிய வளர்த்து திருநூற பூசினா பிறகு பெரிய சுத்தமானவர்கள் அல்ல. ஆனால் இவர்கள் சென்றார்கள், அவர்களும் தேசிய தலைவர் என்று பட்டம் சூட்டினார்கள். இன்று அந்த திரு விக்னேஸ்வரர்கள் எங்கே எங்கே சென்றார்? தமிழ் மக்கள் இப்படி கவர்ச்சிகளுக்கும் பொய்களுக்கும் படைகளுக்கும் ஏமாந்தே தங்களுடைய இருப்பையும் விடுதலையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பலரை ஒருங்கிணைத்து திரு விக்கினேஸ்வரன் அவர்களுக்காக கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் வரை பெரிய அணியை திரட்டினார்கள். ஆனால் இன்று விக்கினேஸ்வரன் எங்கே? இதிலிருந்து ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனமற்றவர்கள். நான் சரி என்றால் அவர்களுக்கு பின்னாலே கால விழுவன், பிழை என்றால் எதிர்ப்பேன். அது எல்லாருக்கும் ஒன்றுதான். விக்கினேஸ்வரன் எங்கே? அதன் பின்னர் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட மந்திரன், சுத்துமாத்து மந்திரன் அவர்களை மீளவும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, விக்கினேஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த சுத்துமாத்து மந்திரனாக இருந்தாலும் சரி, அல்லது சாணக்கியனாக இருந்தாலும் சரி, யாரையுமே தமிழ் தேசிய தலைவர் என்ற அடையாளத்துக்குள் அடக்க முடியாது. ஒன்றை நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்ப சிலர் சொல்வார்கள், இதுக்கும் என்ன சொல்வார்கள், Archchunaவின் செம்பு கம்பு என்று சொல்வார்கள். எனக்கு அந்த கவலை இல்லை. Archchunaவோடு இதுவரை நான் கதைக்கவில்லை. ஆனால் புள்ளி விவர ரீதியாக, எண்கணித அடிப்படையிலே, தர்க்க ரீதியாக சிங்கள அரசியல்வாதிகளை சவாலுக்கு கேள்வி கேட்டவன் Archchuna, கௌரவ parliament உறுப்பினர் Archchuna அவர்கள். இதுவரை தமிழ் தேசியம் என்று பகடக்காய் சுத்தக்கூடிய யாரும் இப்படி கேள்வி எடுக்கிறார்களா? புத்த சாசனம், புத்தம் சார்ந்த விடயங்களுக்கு நீங்கள் கொடுத்த வரவு செலவு திட்டத்திலே அதிகமான பணத்தை செலவழித்திருக்கின்றீர்கள். அந்த அளவுக்கு வடக்கிலே இயங்கக்கூடிய கல்வித்துறையோ சுகாதாரத்துறைக்கோ அதிகளவு பணத்தை நீங்கள் வாய்ப்பு செலவழிக்கவில்லை, அதற்குரிய வரவு செலவு திட்டத்திலே முக்கியத்துவப்படுத்தவில்லை என்ற ஒரு நுட்பமாக சைபர் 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 தசம் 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 சைபர்ல இருந்து நூறு வரையான எண் கணித அடிப்படையில் புள்ளி விவரத்தை போட்டு சும்மா பிடிச்சு மேய்ஞ்சிருக்கிறார். என்னுடைய அடுத்த பேச்சு வந்து எண்கணித அடிப்படையில் தான் இருக்கும். இதுவரை தமிழ் parliament உறுப்பினர் யாராவது சிங்களவர்களை சவாலுக்கு அழைத்தீர்களா, கேள்வி கேட்டீர்களா? உங்களுக்கு தெரியுமா அன்பு தமிழ் சொந்தங்களே, கடந்த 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 parliament வரவு செலவு திட்டம் பாதுகிட்டிலே வந்து ஆயிரம் புத்த விகாரைகள் வரும், எல்லாரும் கையெழுத்திட்டினோம். கடந்த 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 parliament உறுப்பினர் அந்த பார்லமெண்டத்திலே வரவு செலவு திட்டத்திலே ஆயிரம் பார்லமன்ற அதாவது parliament உரையில வந்தது ஆய ஆயிரம் விகாரைகள் வரும், எல்லாரும் கையெழுத்திட்டார்கள். ஏக்கிய ராச்சியம் எல்லாரும் கையெழுத்திட்டார்கள். அப்பொழுது ரெண்டு கோடி பணம் மாவை சேனாதிராயா அமரத்துவம் அடைஞ்ச மாவை சேனாதிராயா அப்பொழுது உயிரோடு இருக்கிறார். எல்லோருமே ரெண்டு கோடி பணம் வாங்கினதாக அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்தது. தமிழ் parliament உறுப்பினர் யாராவது வடக்கில் ஏன் புத்த விகாரை கேள்வி கேட்டீர்களா, ஏக்கிய ராச்சியம் எதற்கு கேள்வி கேட்டீர்களா என்று Archchuna அவர்கள் ஒரு தனி மனிதனாக, ஒரு கட்சியிலே இருந்து வராமல், தமிழ் தேசிய போர்வையிலே வராமல், மக்களை ஏமாத்தி வராமல், லஞ்சம் கொடுத்து வராமல் ஒரு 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 மனிதன் எப்படி இருப்பான்? கோவப்படும் பொழுது எப்படி இருப்பான்? அலைக்கு எப்படி இருப்பான்? அறிவு அறிவை சார்ந்த விடயத்தில் எப்படி இருப்பான்? தன்னுடைய சுய ரூபத்தை விஸ்வரூபத்தை அப்படியே வெளிப்படுத்துறார். கோபம் வரைக்கும் அவர் இப்படித்தான் இருப்பார், அலைக்கு இப்படித்தான் இருப்பார். ஆனால் parliament உறுப்பினர் வந்தவர்களை நடிக்கிறார்கள் பலர். அவர் நல்ல வார்த்தைகளைத்தான் பேசுவார், அவர் ஒழுக்கமாகத்தான் இருப்பார், அவர் தமிழ் தேசியம் சார்ந்தான் இருப்பார், அதிலிருந்து மாறுபடவே மாட்டார். நல்ல மனுஷர், தமிழ் மக்களின் தலைவன். நடிப்பு முழுக்க நடிப்பு, பாசாங்கு. Archchuna அவர்கள் நடிக்கவில்லை. கோபம் வரும் பொழுது அவர், நாங்கள் எல்லாருமே இழிவான வார்த்தைகளை கோபம் வரும் பொழுது சிலர் பேசுவோம், அதை அவர் அப்படி செய்கிறார். கேள்வி கேட்கும் பொழுது அவர் அப்படி செய்கிறார். ஆகவே என்னை Archchunaவின் செம்பு கம்பு நீங்கள் சொன்னாலும் பரவாயில்லை, Archchuna விளவிட்டால் நான் திட்டுவேன், நான் பேசுவேன், விமர்சிப்பேன். ஆனால் அவர் புள்ளி விவர ரீதியாக வரவு செலவு திட்டம் சார்ந்த, ஏற்கனவே என்னுடைய நண்பர்கள் இதை பற்றி பதிவிட்டார்கள், நான் சொல்லணும் போல இருக்கு. அவர் மிகச்சிறந்த ஒரு காத்திரமான parliament உரையை செய்திருக்கிறார். சாணக்கியன் அவர்கள் பல மொழிகளில் சிறப்பாக பேசினாலும் சாணக்கியன் கூட Archchunaவிடம் பல விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆனால் அதற்காக சாணக்கியனுக்கும் Archchunaக்குடன் முரண்பாடை நாங்கள் உருவாக்கக்கூடாது. இளம் தலைமுறையினர் வர வேண்டும் என்று பலர் சொன்னார்கள். ஆனால் சொன்ன தலைவர்களே இளம் தலைமுறையினர் வரவிடாமல் பிளான் பண்ணி தடுத்தார்கள். ஒரு யூனிவர்சிட்டியில பட்டம் கொடுக்கும் பொழுது, பதவி கொடுக்கும் பொழுது தன்னுடைய சாதிக்காரன், ஊர்க்காரன், சொந்தக்காரன், அந்தக்காரன், பந்தக்காரன், நேற்று வந்தவன், இரவு வந்தவன், கட்டில் இருந்தவன், கட்டில் இருக்காதவன், கட்டிலுக்கு கீழே இருந்தவன் என்று பல விடயங்களை கருத்தில் கொண்டுதான் first class, second upper, lower எல்லாம் கொடுப்பார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற மாஃபிய அரசியல் போலே தான் parliament சீட் கொடுக்குறதுலேருந்து, election கேட்கிறவர்லேருந்து, பதவிகளை நிர்ணயம் செய்வதிலிருந்து எல்லாமே என்ற சாதிக்காரன், ஊர்க்காரன், சொந்தக்காரன், கட்டில் இருந்தவன், கட்டிலுக்கு இருந்தவன் என்று சொல்லித்தான் தமிழர்கள் வந்து யாழ்ப்பாண தமிழர்களும் கிழக்கு தமிழர்களும் நீண்ட காலமாக பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உடைத்து எறிந்து சுக்குநூறாக்கி தன்னுடைய சொந்த அறிவை பயன்படுத்தி எழுச்சி மிக்க ஒரு அரசியல்வாதியாக கிளந்தெழுந்தவன் Archchuna. அப்படி இருந்த பொழுதும் அவருடைய தனி வாழ்க்கை, தனி ஒழுக்கம் என்பவற்றை கேலி கேள்விக்குறியாக்கி கேளிக்கையாக்கி அவரை அழிக்க வேண்டும் வேண்டும் என்று பலர் வந்தார்கள். நானும் திட்டுவேன், நாளைக்கு Archchuna போய் நானும் திட்டுவேன். பலர் வந்தார்கள். ஆனாலும் கூட சிங்களவனை இந்த விடயம்தான் அவரை நாங்கள் போற்றி சொல்றது. சிங்களவனை எவராவது துணிச்சல் மிக்கிறார்களா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி சவால் விட்டு தன் அரசியல் இருக்குமோ இல்லையோ, நாளைக்கு தனக்கு இந்தக்குமோ இல்லையோ, எதையுமே யோசிக்காமல் கேள்வி கேட்டு புள்ளி விவர ரீதியாக parliament உரையை செய்து ஒரு புலியாக மாறிய Archchuna அவர்களுக்கு நாங்கள் தலைவணங்கி இப்படியான இளைய அரசியல்வாதிகள் வர வேண்டும். Archchuna போல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் எந்த அரசியல்வாதியுமே சிங்களவனை கேள்வி கேட்கவில்லை. ஒரு புள்ளி விவர ரீதியாக தர்க்க ரீதியாக உரைய செய்யவில்லை. சாணக்கியன் கூட தோற்றுவிட்டார். ஆனால் இங்கே தோல்வி வெற்றி என்பதை விட நாங்கள் சாணக்கியன், Archchuna போன்ற இளம் அரசியல்வாதிகளை ஊக்குவித்து இந்த எங்களுடைய நீண்ட கா நீண்ட காலம் எங்கள் தமிழ் விடுதலைக்காக இறந்த மாவீரர் போராளிகளை சொல்லி அரசியல் பேச்சுகளை மேடையிலே புல புலகாங்கிதம் செய்து விட்டு parliament இலே சென்று அவர்கள் தேர்தல் மேடையிலே எந்த சிங்கள அரசியல்வாதிகளை எதிர்த்தார்களோ அவர்களுடன் சேர்ந்து புரியாணியையும் கொத்துரொட்டியையும் திண்டு தண்ணியையும் அடித்து கட்டி புரண்டு கொட்டு இங்கே வந்து புலி மாவீரன் கதைக்கூடிய தமிழ் தேசிய போர்வையிலே உள்ள புலித்தோல் போற்றிய பசுக்களை எல்லாம் அகற்றி ஒரு புரட்சியும் புத்துணர்வு மிக்க ஒரு உன்னதமான இளம் தமிழ் அரசியல்வாதிகளை வரவேற்று எங்கள் தமிழ் தேசியத்தை கட்டி காப்போம். அந்த அடிப்படையிலே நான் அந்த இஸ்லாமிய முஸ்லீம் ஆளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், கோல் பண்ணின முஸ்லீம் ஆளுக்கு சொல்லிக்கிறேன், நான் நோயப்பட்டிருந்தாலும் சில நாள் கதைக்கவில்லை. நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் உள்ள சாணக்கியனையும் எங்களுடைய Archchuna அவர்களை மோத வைக்கக்கூடாது. நாங்கள் ஒன்றாக இருந்தால்தான் எங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்துல என்ன ஒன்று சொல்கிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் முகாமில் இருக்கும் பொழுது ரிசாத் என்ற ஒரு கேவலமான ஒரு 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 முஸ்லீம் ஒருவன் இருந்தவன், சரியா? அவனுடைய பதவி நிலையை நான் இதில் பாதுகாப்பு கருதி சொல்லவில்லை. அந்த கேவலமானவன் அந்த முகாமிலே ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தவன். அவன் விசாரணை கண்டு அங்கே இருக்கக்கூடிய அழகான அற்புதமான அன்பான மென்மையான குழந்தைகளை, குழந்தைன்னா நான் சொல்லுவேன் பதினஞ்சு பதினாறு வயசு பெண்களை விசாரணை கண்டு கொண்டு சென்று அவனும் அனுபவித்து சிங்கள காடையர்களுக்கும் அனுபவித்து கொடுத்தான். அப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் விடிய போய் பின்னரும் கண்ணீரோடு வருவதை நான் நேரே பார்த்தேன். இந்த கேடுகட்ட சிங்களவனுக்கும் தமிழனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கேவலங்கட்ட இந்த மாதிரி அப்துல்லா முகமது ஜலி ஜின்னாக்களை அழித்து துவம்சம் செய்ய வேண்டும். இவர்கள் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில இருந்து மூட்டி விட்டு கோல் மூட்டி விட்டு எங்களுடைய தமிழ் விடுதலைக்கு பங்கம் விளைத்தவர்கள். நாங்கள் அல்லாவிடம் இறைஞ்சி மன்னிப்புக்கிறோம். அல்லாஹ் அவர்களே, உங்கள் பேரின் நாமத்தினால் இந்த கேவலங்கட்ட வேலையை செய்யக்கூடிய இந்த இஸ்லாமிய சகோதரர்களை திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்துங்கள். அவுலியா அவர்களே, இவர்களை நல்வழிப்படுத்துங்கள். இவர்கள் விடுதலை புலிகள் இருக்கும் காலங்களில் செய்த துரோகம் தீராமல் இன்றும் துரோகத்தனத்தில் ஈடுபடுகின்றார்கள். எனவே அல்லாவே நீதான் எல்லாமே என்று கூறி நாங்கள் Archchuna அவர்களினுடைய மிகச்சிறந்த பேச்சுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து Archchuna போலே பலர் அணிதிரவள வேண்டும். அன்பு தமிழ் சொந்தங்களே, மகாபாரதத்தில் நீங்கள் குடும்ப குல வது, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு மிக பிறந்த குலவாது அல்லது வது என்று சொல்லக்கூடிய நால்வர். ஒன்று என்னுடைய அம்மா, ரெண்டாவது என்னுடைய மனைவி, மூன்றாவது எனக்கு மனைவியை தந்த மனைவியினுடைய அம்மாவான மாமி, நாலாவது என்னுடைய அண்ணனின் மனைவி அண்ணி. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் இந்த நாலு பேரையும் கடவுளாக பார்க்கணும். தன்னுடைய மனைவி, தன்னுடைய மாமி, தன்னுடைய அம்மா, தன்னுடைய அண்ணி. எனவே இந்த நான்கு பேருக்கும் அவமானம், அவஸ்தை, கேவலம் நடக்கும் பொழுது ஒரு ஆம்பளை பார்த்து கொண்டு தான் ஒழுங்கான ஆம்பளை இல்லை. எனவே இந்த அஸ்தினாபுரத்திலே பாஞ்சாலி என்ற அந்த திரௌபதி பெண்ணின் சேலையை அவமானப்படுத்தி அலங்கோலப்படுத்தும் பொழுது பார்த்து கொண்டு எல்லோரும் இருந்தீர்கள். அர்ஜுனன் அவளுக்கு அவமானம் வரும் பொழுது ஒவ்வொரு பொழுதும் கோவப்பட்டான். எனவே கோவப்பட்டவன் ஆயுதங்களை தூக்கும் பொழுது ஒரு அரசனுக்கு எதிராக ஆயுதங்களை தூக்கியதால் உனக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கிறீர்கள் குருடனான திருதராட்டன் அவர்களே, இது தவறு. நான் சொல்கிறேன் தவறு. அரசனாயிருந்தாலும் தவறு. இல்லை தவறு இல்லை சரியென்று நீங்கள் வாதிட்டால் நீங்கள் எங்களுக்கு எதிராக போரிட வேண்டிய தருணம் வருமே தவிர வேறு வழி இல்லை. முடிஞ்சா போரிட வாங்கண்டு தருமன் சூ சூ சூளுரைக்கின்றான். அதே சூழலைத்தான் இன்று எங்களுடைய Archchuna அவர்களும் பாராளுமன்றத்திலே ஏற்படுத்தின. முடிஞ்சா என்னோட வாக்குவாதத்து வா, தமிழா இருந்தாலும் சிங்களா இருந்தாலும் எல்லாரும் அமசடக்கா. இப்படி கேள்வியக்கூடிய ஒரு தருமை இதுவரைக்கும் நாங்கள் பார்க்கவில்லை. எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, Archchuna போன்ற அரசியல்வாதிகள் இன்னும் இருக்க வேணும். நான் முதல் speech இலே சொல்லிக்கிறேன், அவரை போல பலர் வர வேண்டும் என்று கூறி நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பிளான் பண்ணி கட்டமைச்சுக்கிறாங்க. நாங்கள் தோத்த இனம், செத்த இனம், எங்களுக்கு இனி ஆக்கள் இல்லை, நாங்கள் சிங்களவன் காலில் விழுந்து தாரதை வாங்கணும். சம்பந்தன், மிஸ்டர் சம்பந்தனும் மாவ போன்ற டீம் தான் இதை கட்டி எழுப்புறதுல முக்கியமானாக்கள். ஆனால் இதற்கு எதிரான ஒரு புரட்சியாளனாக கொந்தளிக்கக்கூடியவன் Archchuna அவர்கள். மக்களே பயப்படக்கூடாது. நாங்கள் செத்த இனம், தோத்த இனம், அழிஞ்சனம் தான். ஆனால் நாங்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, எங்களுக்கு சார்பாக இந்த உலகம் பல இருக்குது. எனவே மிகச்சிறந்த ஒரு புரட்சியோட உலக மக்களை ஒருங்கிணைச்சு Archchuna போன்ற அரசியல்வாதிகளை இன்னும் ஊக்குவித்து எங்கள் விடுதலையை அடைவோமாக. சில தவறுகள் இருந்தால் திருத்திக் கொண்டு தேசியத்தின்பான் அணிதிரள்வோம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.